உக்ரைன் போரை நிறுத்த பிரதமர் மோடியால் மட்டுமே முடியும் என்று வெள்ளை மாளிகையே ஒத்துக்கொண்டதாக தகவல் கிடைத்துள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களோடு எமது சோசியல் மீடியா பிரிவின் தலைவர் வெங்கட் இணைகிறார். அதற்கு முன்னதாக Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வெங்கட், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமா கடைசியா ஒரு வழியா ரஷ்யா உக்ரைன் போரை இந்தியாவால் மட்டும்தான் நிறுத்த முடியும் அப்படின்னு அமெரிக்காவே தன்னோட வாயால சொல்ற அளவிற்கு தான் நிலைமை போயிடுச்சு அப்படின்னு தான் அங்க தெரியுது. அதாவது வரி விதிப்பு தொடர்பா பிரதமர் மோடி கிட்ட பேசுறதுக்காக அமெரிக்க அதிபர் donald trump நாலு முறை தொலைபேசியில பிரதமர் மோடியை அழைத்ததாகவும், ஆனால் பிரதமர் மோடி அவரது அழைப்பை ஏற்க மறுத்து விட்டதாகவும் ஜெர்மனியைச் சேர்ந்த ஒரு பத்திரிகையில செய்தி வெளிவந்திருக்கு. இது இந்தியா தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா இது குறித்து எதையும் உறுதிப்படுத்தல. ஆனா இதன் பிறகு ஒரு நிகழ்வு அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில நடைபெற்றிருக்கு. அதாவது என்னன்னா, அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகரான பீட்டர் நவேரா இவர் இன்று செய்தியாளர்கள் சந்திச்சிருக்கார். செய்தியாளர்களை சந்திச்சு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அதாவது என்னன்னா, இந்தியா நடத்துற போரால நாங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாதிக்கப்படுறோம். இந்தியாவினுடைய அதிகப்படியான வரி விதிப்பால அமெரிக்கால இருக்கக்கூடிய வர்த்தகர்கள், சாதாரண மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. நாங்க எல்லாமே அதிக வரி விதி வரியை கொடுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் சொல்ற அந்த பேச்சு அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு புரியல. அப்ப அவங்க கொஞ்சம் விளக்கமா கேட்குறாங்க, சார் நீங்க சொல்ல வர்றது ரஷ்யா புதின் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்தியா மோடின்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னு ஒரு விளக்கத்தை கேட்குறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த போருக்கு பின்னாடி இருக்கிறது ரஷ்யாவும் அதனுடைய அதிபர் புத்தினும் தான், இன்னொரு புறம் உக்ரைனும் அதனுடைய அதிபர் zelensky யும் தான். அதுக்கு பின்னாடி நேட்டோ இருக்கு. இதுல சம்பந்தமே இல்லாம திரும்ப திரும்ப இந்தியாவை சொல்லிக்கிட்டு இருக்கிறது மட்டுமே அமெரிக்காவினுடைய வேலையா இருக்கு. இந்த நிலையில தான் பீட்டர் நவேரா வெள்ளை மாளிகையில செய்தியாளர்கள்ட்ட இப்படி பேசணும்னா அவங்க விளக்கம் கேட்டதுக்கு அவர் சொ கொடுக்குற பதில் என்ன அப்படின்னா, இல்ல இல்ல நான் தெரிஞ்சே தான் இந்த விளக்கத்தை சொன்னேன், இந்தியா தான் இந்த போருக்கு காரணம், இந்தியா நினைச்சா மட்டும்தான் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இது மூலமா நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, பதவிக்கு வரும்போது donald trump அதிபர் zelensky யை அம வாஷிங்டனுக்கு அழைத்து நேர்ல பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயமா நான் இந்த போரை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனா zelensky மூலமா இந்த போரை நிறுத்த முடியாதுன்னு ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிட்டார். அதன் பிறகு ரஷ்ய அதிபர் புத்தினை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சந்திப்பின் மூலமா நிச்சயமா போற அதிபர் ட்ரம்ப் முடிவுக்கு கொண்டு வந்துடுறாரு அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அந்த சந்திப்பும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்போ கடைசியில் ஒரு கட்டத்தில் ட்ரம்ப்புக்கு புரிஞ்சு போச்சு, புத்தினை சந்திக்கிறனாலேயோ அல்லது zelensky யை கூப்பிட்டு பேசுறனாலேயோ இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியாது, பிரதமர் மோடியால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறனாலயோ என்னவோ தொடர்ச்சியா நாலு முறை அவரை தொலைபேசியில அழைச்சிருக்கார். இன்னொரு சைடு புதுடெல்லியால மட்டும்தான் இந்த போரை நிறுத்த முடியும் அப்படின்னு வெள்ளை மாளிகை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கு. அப்போ கடைசியா வாஷிங்டன் அதன் வாயாலே ஒத்துக்கொண்டது அப்படின்னு தான் நாம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. அதாவது இந்தியாவாலையும் பிரதமர் மோடியால மட்டும்தான் இந்த உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த முடியும்னு சொல்லிட்டாங்களோ அப்படின்னு தான் தெரியுது சுஷ்மா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வெங்கட். இது மாதிரி சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Janam செய்திகளோடு இணைந்திருங்கள்.